சாய் நமக.
ஓம் அகத்தீசாய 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 நமக.
இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த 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 அபிஷேகம் வந்து இன்னைக்கு பௌர்ணமி நாளில் நடக்கல. முக்கத்து முக்கோடி தேவர்களும் இந்த இவர்கிட்ட இருந்து, இந்த விநாயகர் பெருமான்கிட்ட இருந்து வாங்கிக்கிடுவாங்க. எங்கெங்க விநாயகர் சொரூபங்கள் இருக்கோ அதுக்கு ஃபுல்லாக இந்த விபூதி அபிஷேகம் சென்றடையும். நல்லா உத்தமமாக இல்லத்தில் வச்சு வழிபடக்கூடிய உயர்வாக இல்லத்தில் வச்சு விநாயகர் வழிபடக்கூடிய விநாயகருக்கும் இந்த அபிஷேக நிலைகள் சென்றடையும். இங்கிருந்து சரணாகதி கொடுக்கையில உங்கள் வீட்லையும் போய் இந்த விநாயகர் இருந்து அந்த அபிஷேகத்தை வாங்குவார். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாபங்கள், பாவங்கள், எதிர்நிலைகள், இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கள் முழு சரணாகதியாக சிவசபை சீடர்களாக மாறும்போது எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கும். இது உயர்வான அபிஷேகம். இந்த ஒரு அபிஷேகத்தை பார்த்தாலே அவ்வளவு ஆற்றல் என்ன இங்கே இந்த விநாயகர் சொரூபத்தில் இன்றைய நாளில் இன்றைய தினத்தில் இப்பொழுது இந்த விபூதி அபிஷேகத்துக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. அதே மாதிரி சஷ்டி அன்னைக்கு நடக்கக்கூடிய சந்தன அபிஷேகம், ஒவ்வொரு அன்னைக்கு ஏகாதசி நடக்கக்கூடிய அத்தகைய சர்க்கரை நீர், துளசி தாமரை கலந்த அத்தகைய நீருக்கு உள்ள ஆற்றல், இதெல்லாம் வந்து அவங்கவங்க இல்லத்தில் போய் அனுகிரகம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து இந்த அபிஷேகத்தை பற்றி சொல்லுவாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை திருநீர் ஆடும், இறை திருநீர் ஆடும் நிலையதில் அகத்தில் அமர்ந்திருக்கும், அகத்தில் அமர்ந்திருக்கும் அந்நிலை மாற்று நிலைதனை இத்திருநீற்றினுடைய அற்புத வழிந்தோடுகின்ற ஆற்றல் உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் மாற்று நிலைகளை வழிந்தோடச் செய்து அவரவர்களுடைய நவத்வாரங்களின் வழியாக அந்நிலை வெளியேறுகின்ற அற்புதமான அணுமூலக்கூறு சூட்சமம் நடந்தேறுகின்றது என்ற அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளும் நல் நிலை விளக்கமும் அளித்தமர்கின்றோம் சித்தனே.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பிணி நிலைகள், வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்கள் அனைத்தும் அகத்திய பெருமான் நவத்வாரங்கள் வழியாக வெளியேறும். காலையில அந்த நிகழ்வு நடந்தது கோபூஜையில. அதே மாதிரி இந்த அபிஷேகத்துக்கும் அவ்வளோ ஆற்றல் உண்டுன்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் நீங்க பார்க்குற அபிஷேகங்களுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி சித்தர்களாக கூடி பேராற்றல்கள்லாம் கூடி சிவத்தை வழிபடுகின்ற சிவமகா சித்த சபை அப்படிங்கிறத மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி இறைவன்கிட்ட பேசக்கூடிய ஒரே தலம், உயர்தலம், உன்னதமான அகத்தியன் அமைத்த அற்புதமான பெருந்தலம், பெரும் ஞான பெரும் பட்டறை அப்படிங்கிறதை கூடி அபிஷேகத்தை அனைவரும் முழு சரணாகதியோட பார்க்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் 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 அகத்தீசாய நமக.
நமக.
அந்த கேமரா தான் நடக்குது.
அதே நீங்கள்
ரெக்கார்டிங் கேமரா தான் நல்லா இருக்கும்.
ஆ, அதான் இருங்க, எவ்வளோ வச்சிருக்காருங்க.